Mega TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம உடல் மொழி மருத்துவத்தில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய உடம்பு எப்படி செயல்படுகிறது, எதன் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் அதுல நிறைய தேடுதல்ல எல்லா பேரும் சொன்ன ஒரே விஷயம் பஞ்சபூதங்களின் அடிப்படையில் நம்மளுடைய உடல் செயல்படுகிறது. இந்த பிரபஞ்சமானது பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணு தான் நம்ம. அப்போனா பிரபஞ்சம் பஞ்சபூதத்தின் அடிப்படையில் செயல்படுதுன்னா நம்மளுடைய உடம்பும் பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தானே செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் நம்மளுக்கும் நிறைய வந்து மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது. அப்போ இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத எனர்ஜியோட குறைபாடே இன்றைய நோய்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சித்தர்கள் நிறைய அவங்களுடைய ஓலைச்சுவடிகள்ல மீண்டும் மீண்டும் அதை வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த பஞ்சபூத எனர்ஜியை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கலாம்? பஞ்சபூத எனர்ஜினாலே முதல்ல எல்லா பேருக்கும் தெரியுமான்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, சிலருக்கு தெரியாதவங்களுக்காக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நம்மளுடைய உடலானது 96 தத்துவத்தின் கீழ் செயல்படுகிறது. இந்த 96 தத்துவத்துல இந்த பஞ்சபூதங்கள் மிக முக்கியமானவை. இந்த பஞ்சபூதங்களின் மூலமாக தான் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா சக்கராசும் இயங்குது. எல்லா சக்கராஸ் மூலமாக தான் எல்லா எண்டோகிரைன் சிஸ்டம் இயங்குது. எல்லா எண்டோகிரைன் சிஸ்டம் மூலமாக தான் நம்மளுடைய ராஜ உறுப்புகள் இயங்குது. எல்லா ராஜ உறுப்புகள் மூலமாக தான் அனைத்து மற்ற கிளை உறுப்புகள்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்பதான் நம்ம உடல் ஆரோக்கியமாக செயல்பட முடியும். அப்போ அதற்கான ரூட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம். அப்போ பஞ்சபூத எனர்ஜியை நாம் எப்படி ரிசீவ் பண்ணி நம்ம என்றும் இளமையாக எப்பொழுதும் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, நாம் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பஞ்சபூத எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறது எப்படிங்க? நிலத்தோட எனர்ஜி நமக்கு பூமியோட எனர்ஜி அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூமியிலிருந்து நிறைய கட் பண்ணிட்டு பூமியோட எனர்ஜியை வாங்காமல் பண்ணிட்டோங்க. என்னன்னா முதல்லலாம் மண் தரையில தான் நம்ம வந்து அமர்ந்திருந்தோம், உட்காந்துருந்தோம். நம்ம வீடெல்லாம் வந்து மண் தரையாக தான் இருந்தது, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் இது. இப்போ என்ன ஆச்சுன்னா சிமெண்ட் தரையாச்சு, அதுக்கப்புறம் டைல்ஸ் ஆச்சு, மார்பிள் ஆச்சு, கிரானைட் ஆச்சு. அப்போ கிரவுண்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக தடை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இதுக்கும் அப்புறம் என்ன பண்ணிட்டோம், வெறும் காலில் தான் மண் தரையில நடந்துகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க, செப்பல் போட்டோம், ஷூ போட்டோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கேயும் வந்து அந்த மண்ணோட இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி தடைபட ஆரம்பிச்சிருச்சு. செப்பல் ஷூல கூட தடைபடுமா? நிச்சயமா தடைபடும். இப்போ கரண்ட் மாதிரி தான், கரண்ட் இருக்குது, கரண்டை போய் நீங்கள் செப்பல் போடாமல் தொடுறீங்க, கரண்ட் உங்க மேலே பாஸ் ஆயிருது. அதே செப்பல் போட்டுட்டு அந்த கிரவுண்ட் எர்த்து கட் பண்றோம், போய் தொடும் பொழுது பாருங்க உங்க மேலே பாஸ் ஆகலை. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ பூமியிலிருந்து ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குதுன்றதை அந்த இடத்துல ஃபீல் பண்ண முடியுதா? எர்த்து உங்களோட கனெக்ஷன்ல இருக்கப்படும் பொழுது ஒரு எனர்ஜி உங்க உடம்புக்குள்ள பாயுது.
எர்த்து உங்களுடைய இதில் வந்து கட் ஆகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அப்போ பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நாம் ரிசீவ் பண்ணணும்னா அதிக நேரம் மண்ணோட கனெக்ஷனில் இருக்கணும். இன்னைக்கு எல்லாம் வீடெல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சுங்க. அப்போ இந்த பூமியோட எனர்ஜி மேலே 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 ஹைட்டாக ஹைட்டாக அதனுடைய எனர்ஜி குறையும் இல்லையா? நம்ம பாருங்க, அதிகமாக ஹைட்டுக்கு ஒரு மலை பிரதேசத்துக்கு அதிகமாக ஹைட்டு உள்ள மலை பிரதேசத்துக்கு போகிறோம். மூச்சு வாங்குறதுக்கே சுவாசத்துக்கே நம்ம வந்து சிரமப்படுறோம். ஏன்னா கிரவுண்டில் உள்ள அந்த எனர்ஜி அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் போக போக கம்மியாகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏரோட எனர்ஜி கம்மியாகுது, இந்த ஈர்ப்பு சக்தி அந்த மேக்னெட்டிக் எனர்ஜி கம்மியாகுதுன்னு சொல்லலாம். அதனால் முடிந்தவரை இந்த மண்ணோட எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணணும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு வந்து செப்பல்லாம் இல்லாமல் வெறும் காலில் மண் தரையில் ஒரு 10 நிமிஷம் வாக் பண்ணுங்க, இதுவே போதும். மண்ணோட எனர்ஜி சூப்பராக ரிசீவ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எங்கெல்லாம் மண் கிடக்குதோ அந்த மண் இருக்கிற இடத்துல போயிட்டு கொஞ்சம் நேரம் செப்பலை கழட்டி நில்லுங்க, பெஸ்ட்டு. இன்னும் நீங்கள் சூப்பராக ரிசீவ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு குளிர்ந்த ஏரியாவில் மண் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு நல்ல ஒரு குழி தோண்டிக்கங்க. குழி தோண்டிட்டு நம்மளுடைய 2 காலையும் முழங்கால் வரை நல்லா உள்ள கால் ஃபுல்லாக அந்த மண்ணுக்குள்ளே பதிகிற மாதிரி உள்ளே வச்சுட்டு மண்ணை ஃபுல்லாக மூடிடுங்க. ஒரு அரை மணி நேரம் அது மண்ணுக்குள்ளேயே இருக்கட்டும். என்ன மாதிரி எப்படி உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண முடியும்னு பாருங்கள். அதை அப்படியே உள்ளே ஃபீல் பண்ணுங்கள். இந்த எனர்ஜி கால் பாதத்தின் வழியாக உடல் முழுவதும் பாயும். அதாவது நம்ம வந்து தடை ஏற்படுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்டு அப்படி இப்படின்னு போனதுனால வேற வழி இல்லாமல் மண்ணோட எனர்ஜியை பெறுவதற்கே இப்படிலாம் வேலை பண்ண வேண்டியிருக்குது. வெறும் காலில் மண் தரையில் நடந்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனை இல்லை. அப்படி முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுங்க. ஐயோ எங்கள் ஏரியாவில் மண்ணே கிடையாதுங்க. இன்னைக்கு நிறைய பேர் நாங்கள் பார்க்குறோம், எங்கள் ஏரியாவில் மண்ணே கிடையாது, பூரா தார் ரோடாயிருச்சு, எல்லாம் அந்த சிமெண்ட் கல் போட்டாச்சு, அதனால் மண்ணை பார்க்கவே முடியலைங்க அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், இப்போ ஃபாரினில் சில அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டோட சிறப்பு அம்சங்களில் மண், எங்களுடைய இதில் மண் விளையாட்டு மைதானம் இருக்குன்னு சொல்லி அவங்க சிறப்பு அம்சத்தில் கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு பாருங்கள், அந்த மண் எங்கே இருந்துன்னா நம்மகிட்ட தான் போயிருக்கு. அப்போ நீங்கள் அப்படி பண்ணலாம். அந்த மண் எங்கே கிடைக்குதோ நல்ல மண் கிடைக்கிற இடங்கள்ல சாக்கில் அள்ளிட்டு வந்து வீட்டிலேயே கூட ஒரு தொட்டி ஒரு டேங்க் மாதிரி கட்டி பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய காலை இது மாதிரி வந்து மூழ்கடிச்சு பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. மண்ணில் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்து அதோடு நம்ம இது பண்ணும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி நல்லா நம்ம உடம்புக்குள்ளே ரிசீவ் ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். இதை ட்ரை பண்ணுங்கள். மண்ணோட எனர்ஜி நமக்கு ஃபுல்லாக கிடைச்சிரும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு காற்றோட எனர்ஜி இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக ரூமை ஃபுல்லாக அடைச்சி வச்சுட்டோம். ஜன்னலே இன்னைக்கு இல்லாத வீடுகள் தான் இன்னைக்கு நிறைய இருக்குது. நெருக்கடியான நகரங்களில் ஜன்னலே நிறைய வீடுகள் கிடையாது. பெரிய பெரிய தனித்தனி வீடுகள் அப்பார்ட்மெண்ட்ஸில் மேலே ஜன்னல் வச்சுருக்கிறோம். ஜன்னல் வச்சுருந்தாலும் அந்த கண்ணாடி டோரை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ்டு பண்ணிவிட்டு உள்ளே ஏசி போட்டுக்கிட்டோம். சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கிறோமா? உள்ளே இருக்கிற காற்றையும் சுத்தமில்லாத காற்றை தான் மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நல்ல ஒரு சுத்தமான காற்று கிடைக்கக்கூடிய பகுதிகளில் உட்காந்து சுவாசத்துக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து அப்படியே அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து கவனித்து நமக்கு நல்ல சுவாசம் இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு குளிர்ந்த காற்று அப்படின்னா உட்காந்து கொஞ்சம் அப்படியே ஹீல் பண்ணுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஹேல் அதை வந்து பண்ணப்படும் பொழுது நம்ம உடம்பு முழுவதுமே அது போய் நல்லா நிறையும். ஒரு அரை மணி நேரமாவது தினமும் அந்த மாதிரி பண்ணோம்னா நல்லது. இப்போ சுத்தமான காற்றுக்கு எங்கெங்க போகிறது? டவுன் சிட்டியில் சான்ஸே இல்லை, எல்லாம் ஃபுல்லாக பொல்யூஷன் தான் எனி டைம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் இந்த காற்றை பூரா சுத்தம் பண்ணி கொடுக்குறாரு. எப்போனா நைட்டு ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறாரு. நைட்டு சுத்தம் பண்ணிட்டு திரும்ப விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான காற்றை கொடுக்குறாரு. அப்போ நம்ம அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு ஒரு 5 மணி 6 மணிக்கு ஓகேங்களா எந்திரிச்சு நம்ம மொட்டை மாடியில் போயிட்டு உட்காந்து சும்மா அந்த சமயத்தில் காற்றை இன்ஹேல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஓ இதுக்கு முன்னாடி சுவாசித்தது காத்தா அப்படின்னு தெரியும். நம்ம ஏதோ காற்றை சுவாசித்த மாதிரி தெரியும், உண்மையான காற்று இதுதான் அப்படின்னு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கேள்விப்பட்டிருந்தா கூட கடைபிடிக்கிறது இல்லை. கடைபிடிச்சு பாருங்க, அதனுடைய பலன் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இந்த மாதிரி அதிகாலை நேரத்தில் சுத்தமான காற்று கிடைக்கிற அந்த பிரபஞ்ச ஏற நம்ம மொட்டை மாடியிலிருந்து இப்படி சுவாசிக்கலாம். நல்ல ஒரு தென்னந்தோப்பு, ஒரு குளிர்ச்சியாக வந்து மரங்கள் நிறைந்த ஏரியாவா அந்த இடத்துல நின்று இந்த காற்றை சுவாசிங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நெருப்போட சக்தி நமக்கு கிடைக்கணும். இப்போ நிலத்தோட சக்தி கிடைச்சாச்சு, நமக்கு காற்றோட சக்தி கிடைச்சாச்சு, நெருப்போட சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சூரிய ஒளி தான் பெஸ்ட்டுங்க. அதுக்காக நெருப்புல போய் கை வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க வேணாம், நமக்கு சூரிய ஒளி தான் பெஸ்ட்டு. ஓகே, அப்போ சூரிய ஒளி நல்லா கிடைக்கிற நேரம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏறு வெயில், குறிப்பாக 8:30 மணி முதல் 9 மணி வரை காலையில், இந்த நேரத்தில் நமக்கு விட்டமின் D3 கிடைக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8:15க்கே நீங்கள் வந்து வெளியில் வந்துருங்க, வெயிலுக்கு வந்துருங்க, 9:15 வரைக்கும் இருங்க. இந்த 1 hour நீங்கள் என்ன பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், நடக்கலாம், உட்காந்துருக்கலாம். சும்மா நீங்கள் வெயிலில் உட்காந்துருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வெப்பம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சூரியனிடமிருந்து கிடைக்கப்படக்கூடிய அந்த எனர்ஜி, இதன் மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பெனிஃபிட்டுங்க. ஆமாம், விட்டமின் K கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு வந்து விட்டமின் D3 கிடைக்கும். D3 எல்லாம் கிடைச்சிச்சுன்னா, D3 எனக்கு கிடைக்க வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் இல்லாமல் இந்த விட்டமின் D3 deficiency இருக்குன்னா உங்களுக்கு வந்து வெயிட் போட்டிருக்குங்க. வெயிட்டை நிறைய பேர் குறைக்க முடியாமல் இருக்கிறாங்கல்ல, பட்னியாக கிடக்கிறாங்கல்ல, ஏன் குறைக்க முடியலன்னா அங்கே விட்டமின் D3 deficiency. நீங்கள் உடம்பு பிளட் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள், விட்டமின் D3 deficiency இருக்கும். அப்போ அது உங்களுக்கு கிடைக்கணும்னா சூரிய ஒளி தாங்க பெஸ்ட்டு. ஏதாவது மாத்திரையில் சரி பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சூரிய ஒளியில் பண்ணுங்க, விட்டமின் D3 கிடைச்சிரும், வெப்ப சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ நிலம் சக்தி கிடைச்சாச்சு, வெப்ப சக்தி கிடைச்சாச்சு, காற்று சக்தி கிடைச்சாச்சு, நீர் சக்தி பாருங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியோட கனெக்ஷன்ல இருந்து எவ்வளவு கட் பண்ணிக்கிறோம் பாருங்களேன். அன்னைக்கு குளிச்சது எல்லாம் நீரோடையில், குளத்துல, கம்மாயில. இப்போ அந்த மாதிரி குளம் கண்மாயினா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. குளமா அது எப்படி இருக்கும், கண்மாயா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நகர வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூகுளில் போய் தான் இதுதான் கம்மா, இதுதான் குளம்னு காமிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம இன்னைக்கு குளம், கண்மாய், ஏரி இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியில் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே சவரு, டேங்கில் உள்ளே குளிக்கிறது, அந்த மாதிரி வச்சுட்டோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் தரையில் குளிர்ந்த நீர் இருக்கக்கூடிய நீரோடைகளில் நம்ம போய் காலை நனைச்சிருக்கிறது பெட்டர். அதுக்கு நம்ம வீட்டில் எப்படிங்க பண்ண முடியும்? அங்கே போனால் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வீட்டில் பண்ணுற மாதிரி எளிமையான சோர்ஸ் வேணுமே, ரொம்ப பெஸ்ட். அப்போ இரவு தூங்க போவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணியில் கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டு உங்களுடைய ரெண்டு காலையும் தூக்கி உள்ளே வச்சிருங்க. கொஞ்சம் கணுக்கால் மூழ்கிற வரைக்கும் அது இருக்கட்டும். அப்படியே வெது வெதுப்பான சூடு இருக்கும். இந்த லெமன் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்டாக நமக்கு வந்து கிடைக்கும். ஈஸியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் சக்தி நமக்கு கிடைக்குங்க. ஆமாம், இது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சக்தி இருக்குது, ஆகாய சக்தி. இந்த ஆகாய சக்தின்றதுக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா, எல்லா பேரும் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாலை நேரங்களில் நிலா, அந்த நிலாவினுடைய குளிர்ச்சி நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஓப்பனாக நிறைய கிரவுண்டில் மொட்டை மாடியில் உட்காந்துருந்தாங்க. இது நம்ம சயின்ஸ் படி இன்னொரு இந்த ஆகாய சக்தியை எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா மரம். இதை வந்து இந்த ஆகாய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிசீவ் பண்ணி வச்சுக்கிறது மரம். மரம் பாருங்க, ஓப்பனாக இருக்குது, வெளியில தான் இருக்குது. எல்லா பஞ்சபூத சக்திகளையும் அது வந்து உள்ள கிரகிச்சு வச்சிருக்கு. நீர், காற்று, ஃபயரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, எர்த்து, ஆகாயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி வச்சிருக்கு. மரம் ஒன்று போதுங்க. நீங்கள் இந்த தனித்தனியாக பண்ணின எல்லா விஷயத்தையும் ஒரே மரத்திலிருந்து பெற்றுக்கலாம். அந்த மரத்திலிருந்து எப்படி நம்ம எனர்ஜியை பெற்றுக்கிறது அப்படின்னா, ஒரு 50 வருஷம் மரம் எங்கேயாவது கிடைச்சா விட்டுறாதீங்க. இன்னைக்கு நிறைய கோவில்களில் அதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சமாக இருக்குது. நிறைய கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை நமக்கு பாதுகாக்கணுன்றதுக்காக அதுலேயே சாமி இருக்குன்னுலாம் பராமரித்து வச்சுக்கிறாங்க. 50 வருஷம் மரம், 100 வருஷம் மரம் எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா விட்டுறாதீங்க. நம்ம முன்னோர்கள் சொன்ன ஈஸியான ஒரு டெக்னிக். பக்கத்தில் போய் நின்று அந்த மரத்தின் மீது அப்படியே கை வச்சுட்டு கண்ணை மூடி அமைதியாக இருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த பஞ்சபூத எனர்ஜியும் மரத்தின் மூலமாக அது ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கு எல்லாம். அப்போ மரத்தின் மூலமாக நம்ம உடம்புக்குள்ள உள்ள ஏறுறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். குறு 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 குருன்னு அப்படியே உள்ளே ஏறும். உங்கள் உடல் முழுவதும் இந்த பஞ்சபூத சக்தியினுடைய எனர்ஜி முழுசாக நிரம்புங்க. வாரம் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு எனர்ஜியை ரிசீவ் பண்ணுற மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சா உங்களுக்கு லைஃப் 100 வயது வரை உங்களுக்கு ஆயுள் இருக்கும். 100 வயது வரை வாழ்வது முக்கியமல்ல, ஆரோக்கியமாக வாழணும். அதுக்கு இந்த எனர்ஜி ஒன்று தாங்க ரொம்ப அவசியமான எனர்ஜி. இதை உடனடியாக எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணி ஆரோக்கியமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.